இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் சூப்பர் ஓவர் நடராஜனின் ஏழாம் அறிவு. உலகில் இதுவரை எந்த பவுலரும் செய்திராத சாதனை. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முக்கியமான கிரிக்கெட் தொடர் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க இருக்கிறது. ஐந்து டி டுவெண்டி போட்டிகளும் மூன்று ஒருநாள் போட்டிகளும் இந்த தொடரில் நடைபெற இருக்கிறது. அதே சமயம் இந்த தொடரில் இந்திய அணியின் வெற்றி என்பது ரொம்பவே முக்கியம். அதற்கு காரணம், நடந்து முடிந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இந்திய அணி மிக மோசமாக விளையாடி தோல்வியையும் தழுவியிருந்தது. மேலும் டெஸ்ட் உலகக்கோப்பை வாய்ப்பையும் பறிகொடுத்தது. இதனால் அந்த மிகப்பெரிய சரிவிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்திய அணிக்கு கண்டிப்பாக சில வெற்றிகள் தேவைப்படுகிறது. ஆக அந்த ஒரு காரணத்திற்காகவே இந்த தொடருக்கு முன்பாகவே, அதாவது இந்த தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு முன்பே இந்த இரு அணிகளுக்கு எதிராக வார்ம் அப் போட்டிகளை தொடங்கிவிட்டது பிசிசிஐ. என்னதான் இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்திய அணி ஸ்குவாடை பிசிசிஐ அறிவித்திருந்தாலும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கும் இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணியில் உள்ள இளம் வீரர்கள் யார் வேண்டுமானாலும் பங்கு பெற்றுக் கொள்ளலாம் என்று பிசிசிஐ அறிவித்திருக்கிறது. அதற்கு காரணம், இந்த தொடர் இந்தியாவில் வைத்துதான் நடைபெற இருக்கிறது. ஆகவேதான் பிசிசிஐ இப்படி ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையில்தான் இந்த இங்கிலாந்து அணி ஸ்குவாடில் இல்லாத ருத்ராஜ் கெய்க்வாட், நடராஜன் உள்ளிட்ட பல வீரர்கள் இங்கிலாந்துக்கு எதிரான இத்தகைய வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு warm up T twenty match என்பது இப்போது ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி கூட நடக்குமா என்று ஆச்சரியப்படும் அளவுக்கு ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஆமாங்க, அப்படி என்னதான் இந்த போட்டியில் நடந்தது என்று பார்த்தால், இந்த வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் எடுத்திருந்தது. இதில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா உள்ளிட்டவர்கள் சிறப்பாக விளையாடியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியோ ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடி வந்தது. இதனால் ஒரு கட்டத்தில் வெறும் மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து பத்தொன்பது ஓவருக்கு நூற்றி தொண்ணூற்றி மூன்று ரன்கள் வரை எடுத்துவிட்டது இங்கிலாந்து அணி. அதன் காரணமாக அந்த கடைசி ஓவரில் ஐந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சூழலில் விளையாடிய இங்கிலாந்து அணியை வெறும் நான்கு ரன்கள் மட்டுமே கொடுத்து சிறப்பாக பந்து வீசி போட்டியை சமன் செய்திருந்தார் நம்ம அர்ஷ்தீப் சிங். இதனால் போட்டி சமனில் முடிய பின்னர் சூப்பர் ஓவர் தொடங்கியது. இந்த சூப்பர் ஓவரை நடராஜன் வீச அந்த ஓவரில் வெறும் ஐந்து ரன்கள் மட்டுமே கொடுத்து இந்திய அணியின் வெற்றிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக மாறினார் நடராஜன். பின்னர் சூப்பர் ஓவரில் களமிறங்கிய இந்திய அணி முதல் மூன்று பந்துகளிலேயே ஆறு ரன்கள் எடுத்து இந்த போட்டியில் பிரம்மாண்டமாக வெற்றியும் பெற்றது.
மேலும் இந்த வெற்றிக்கு மிக மிக முக்கிய பங்காக இருந்தது யார் என்று கேட்டால் நம்ம நடராஜன் தாங்க. ஏன்னா இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் சூப்பர் ஓவரில் எப்போதுமே அவ்வளவு எளிதாக தோல்வியடைந்ததே கிடையாது. அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஒரு போட்டி சூப்பர் ஓவருக்கு வந்துவிட்டால் அந்த போட்டியில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இங்கிலாந்து அணிதான் வெற்றி பெறும் என்ற புள்ளி விபரமும் இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட இங்கிலாந்து அணியவே சூப்பர் ஓவரில் அடித்து ஓட விட்டிருக்கிறார் நம்ம நடராஜன். சரி, நீங்கள் சொல்லுங்க, நடராஜனின் இத்தகைய வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.